மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு வாக்களித்தமைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் மாநில செயற்குழு தீர்மானங்களை விளக்கியும் இக்கூட்டம் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய அரசின் மாபெரும் பொதுக்குழு கூட்டம் தேனி நகரில் அமைந்துள்ள பங்களாமேட்டில் மாபெரும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அமர் பிரசாத் அவர்களுக்கு தேனி மாவட்ட பாஜக நிர்வாகிகள் சார்பில் ஆளுயர மாலை அணிவித்து தலைகிரீடம் அணிவித்து வீரவாள் கொடுத்தனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு மாவட்ட செயலாளர் அஜித் இளங்கோ வரவேற்புரை, நகர் தலைவர் மதிவாணன் சிறப்புரை, அமர் பிரசாத் ரெட்டி விளையாட்டு மற்றும் மேம்பாட்டு பிரிவு மாநில தலைவர் கதரி நரசிங்க பெருமாள் முன்னிலை, பெருங்கோட்ட பெருமாள் தலைமை மாவட்ட தலைவர் பி சி பாண்டியன். மேலும் ஆண்களும் பெண்களும் கட்சியின் உறுப்பினர்கள் மழையில் நனைந்தவாறு குடைபிடித்த வண்ணம் கூட்டத்தில் கலந்து சென்றனர். ஆகிய நிர்வாகிகள் மற்றும் அந்த கிளைகளின் தலைவர்கள், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
இந்த புகார் மனுவுக்கு
இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைங்க, எங்கேயும் பார்த்ததில்லை, எந்த கட்சி நிகழ்ச்சியிலும் நான் பார்த்ததில்லை. திமுக, அதிமுக எல்லா நிகழ்ச்சியும் பார்த்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி எங்கேயும் பார்த்ததில்லை. இதுதான் பிஜேபி, இதுதான் பிஜேபி. உண்மையிலேயே நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி டீலிங் போட்டோம். இவர் என்னதான் என்னமோ பக்கத்துல இருந்து கேட்கற மாதிரி சொல்றாரு இவரு. இருக்கு இன்னைக்கு உண்மை.